கைகளை தட்டி பாடல்களை பாடி ஆரவாரமான ஒரு சூழ்நிலை உருவாக்கி பரவசமான வார்த்தைகளை கேட்டு இந்த விதமான ஒரு சூழலில்தான் பரிசுத்தாவினுடைய அபிஷேகம் கொடுக்கப்படுகிறது என்று வேதாகமத்தில் எங்கும் குறிப்பு இல்லை. இவ்விதமாகத்தான் பரிசுத்தாவியையோ பரிசுத்த அபிஷேகத்தை பெற வேண்டும் என்று வேதம் எங்கும் சொல்லவில்லை. இன்றைக்கு நாம் பெரும்பாலும் சின்ன ஊழியமாக இருந்தாலும் பெரிய ஊழியமாக இருந்தாலும் அபிஷேகம் பெறுவதற்கு ஜனங்களுக்கு வழிகாட்டப்படுகிற பொழுது அதை எப்படி வழிகாட்டுகிறார்கள் என்றால், பாடல்களை பாடி பரவசமான வார்த்தைகளை சொல்லி அவர்களை கைகளோடு கைகளை அடிக்க வைத்து ஒரு ஆரவாரமான சூழலை உருவாக்கி அதன் மத்தியிலே பரிசுத்தாவியானவர் வந்து இறங்குகிறார், உங்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து இறங்குகிறார், பெற்றுக்கொள்ளுங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி, அது மட்டுமல்ல, இங்கே இருக்கிற ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக, ஒவ்வொரு மேல் அபிஷேகம் வருவதாக, ஒவ்வொருவரும் ஆவியால் நிரம்புவார்களாக, ஊற்றும் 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 என்று ஊழியர்கள் சொல்லுவார்கள். ஆனால் இந்த விதமான ஒரு நடைமுறை வேதாகமத்தில் இருக்கிறதா? ஊழியக்காரர்கள் பாஸ்டரோ போதகரோ சுவிசேஷகரோ நிரப்பும் நிரப்பும் நிரப்பும், எல்லோரையும் நிரப்புவீராக, ஒவ்வொரு நிரப்புவீராக என்று கட்டளையிட அந்த கட்டளையை கேட்டு தேவன் பரிசுத்தாவியில் நிரப்புகிறாரா? இது போன்ற ஒரு வழியை நீங்கள் எங்கு கற்றுக்கொண்டீர்கள், எங்கே எந்த வேதத்தை படித்து தெரிந்து கொண்டீர்கள் கேள்வி உருவாகிறது. ஆனால் எல்லோரும் அப்படித்தானே பண்ணுகிறார்கள், செய்கிறார்கள் என்ற ஒரு நிலை ஏற்படுகிற பொழுது அது ஒரு சரியானது போன்ற தோற்றத்தை கொடுத்து விடுகிறது. ஒரு கூட்டத்தை கூட்டி, அது சின்ன கூட்டமோ பெரிய கூட்டமோ, பாடல்களை பாடி அந்த நேரத்தில் இப்பொழுது பரிசுத்தாவியானவர் உங்கள் ஒவ்வொரு மேலும் வந்து இறங்குவார்னு சொல்லி, அது மட்டுமல்ல ஆண்டவருக்கு கட்டளையிடுகிறது மாதிரி இறங்கும் இறங்கும், ஊற்றும் ஊற்றும், நிரப்பு நிரப்பும்னு சொல்லி இந்த விதமாக பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்கிற முறை வேதம் சொல்லவில்லை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அத்தியாயத்தினுடைய 38 மிக முக்கியமானது. எபேசியர் 1ஆம் அத்தியாயத்தினுடைய 13ஆம் வசனம் மிக முக்கியமானது. இந்த வசனங்களெல்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு மனிதன் எப்படி பரிசுத்தாவினுடைய அபிஷேகத்தை பெறுகிறான்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்த இரட்சிப்பின் சுவிசேஷத்தை கேட்டு அவன் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது, அவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொள்ளுகிற பொழுது பரிசுத்தாவியும் பெற்றுக்கொள்ளுகிறான். அந்த பரிசுத்தாவிக்குள் தான் அபிஷேகம் இருக்கிறது. பரிசுத்தாவி கொடுக்கப்படுவதனுடைய நோக்கமே அவன் அபிஷேகத்தோடு செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான்.
அப்போது இந்த வழி என்ன வழி என்றால் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்கிற வழி. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அத்தியாயத்தினுடைய 38ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? அதை ஒவ்வொரு கிறிஸ்தவரும் ஒவ்வொரு கிறிஸ்தவ ஊழியர்களும் தெளிவாக படிக்க வேண்டும். அங்கே என்ன சொல்லுகிறது? பேதுரு முதல் முறையாக பரிசுத்தாவி வந்து இறங்கின சூழல்ல என்ன சொல்லுகிறார்? ஒரு கூட்டம் பேர் அப்பொழுது பரிசுத்தாவி பெற்றுக்கொள்கிறார்கள். காத்திருந்தவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்தாவி பெற்றுக்கொள்கிறார்கள். அடுத்தது அவர் பிரசங்கம் பண்ணுகிற பொழுது என்ன சொல்லுகிறார்? உங்கள் ஒவ்வொரு மேலும் பரிசுத்தாவியை வந்து நான் இறங்க வைக்கிறேன், இல்லை நீங்கள் கூட்டங்கள் நடத்தி விதமாக சொல்லுங்கள், பரிசுத்தாவி இறங்கும் அப்படி சொல்லுகிறாரா? என்ன சொல்லுகிறார்? பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவினுடைய வரத்தை பெறுவீர்கள். அபிஷேகம் கொடுக்கப்படுகிற கூட்டங்களுக்கு சென்று ஆரவாரமான ஒரு சூழலை பாடல் பாடப்படுகிற பொழுது, பரவசமான வார்த்தையில் பேசுகிற பொழுது எனக்கு ஆவியை ஊற்று ஊற்று கேட்கிற அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழல் கொடுக்கப்படுகிறதா? இல்லை. எந்த பாஸ்டரும் எந்த போதகரும் தேவனுக்கு கட்டளை கொடுக்க முடியாது. நிரப்பு நிரப்பு நிரப்பும் என்று சொல்லுவது ஒரு சரியான முறை அல்ல. ஏனென்றால் ஆண்டவர் வேறு வழியை நமக்கு வேதத்தில் காண்பித்திருக்கிறார். நாம் நேரடியாக ஆண்டவரை ஆவியால் நிரப்பும் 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 என்று சொல்லுவதல்ல. வேண்டுமானால் இப்படி சொல்ல, ஆண்டவரை இவர்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்பும்படியான ஒரு உணர்வை கொடும், மனம் திரும்பும்படியான ஒரு தூண்டுதலை கொடும், இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு சூழலை கொடும் என்று சொல்லி ஜெபம் பண்ணலாம். அப்பொழுது அவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும்படியான மனம் திரும்புவதற்கு ஏதுவான ஒரு சூழலை கொடும். அதன் மூலமாக இயேசு கிறிஸ்துவை பெறுவார்கள். அப்படி இயேசு கிறிஸ்துவை பெறுகிறவர்களும் பரிசுத்தாவியை பெறுவார்கள். பரிசுத்தாவியை பெறுகிறவர்களும் அந்த பரிசுத்தாவிக்குள் தான் பரிசுத்தாவியுடைய அபிஷேகம் இருக்கிறது. பரிசுத்தாவி வேறு, அபிஷேகம் வேறு என்று வேதம் போதிக்கவே இல்லை. அப்போ இன்றைக்கி நம்ம ஆண்டவர் கட்டளையிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? நீ மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் பரிசுத்தாவி பெறுவாய். அப்போது நம்ம ஜனங்களை வழி நடத்த வேண்டியதற்காக மனம் திரும்புவதற்கு நேராக, ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்கு நேராக, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை வந்து ஏற்றுக்கொள்வதற்கு நேராக அதைத்தான் ஊழியக்காரர் செய்ய வேண்டும் என்று அவளை கூட்டி வைத்து நல்ல டெம்போவில் நிறைய பாடலை பாடி அதற்கேற்றபடி மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் ப்ளே பண்ண வைத்து சத்தத்தை எழுப்பி அதிக உச்ச சத்தத்தை உருவாக்கி இறங்குகிறது நிரப்புகிறது என்னெல்லாம் சொல்லி இந்த விதமான ஒரு பரபரப்பான சொல்ல ஆண்டவரிடத்துல ஆவியை ஊற்ற சொல்லுகிறதில்ல. இப்படியெல்லாம் கட்டளையிடுவதற்கும் இப்படிப்பட்ட ப்ரொசீஜரை பின்பற்றுறதுக்கும் பைபிளில் எதுவும் இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக பரிசுத்தாவி கொடுக்கப்படுகிறது. அந்த பரிசுத்தாவிகள் அபிஷேகம் இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆக இந்த விதமான காரியங்கள் வேதத்தில் சொல்லப்படவில்லை. ஆனால் பெரிய பெரிய கூட்டங்களில் தான் நடைபெறுகிறது, சின்ன கூட்டங்களில் தான் நடைபெறுகிறது. அவ்விதமாக நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஒரு கூட்டத்தை கூட்டி போதகர் என்ன சொல்லலாம்? ஒவ்வொரு மேலும் வந்து இறங்குவீராக. எப்படி இறங்க முடியும்? யார் மேலே இறங்க முடியும்? மனம் திரும்பினவர்களுக்குள்ளதான் இறங்க முடியும்.
இரட்சகராக பெற்றுக்கொண்டவர்களுக்குள்ளதான் இறங்க முடியும். ஆனால் இது தூரம் வேதம் சொல்வது, இரட்சகரை பெற்றுக்கொண்டாலே பரிசுத்தாவி வந்துவிடும். இரட்சகரை பெற்றுக்கொண்டாலே பரிசுத்தாவிக்குள்ள இருக்கிற அபிஷேகம் வந்துவிடும். அதை விசுவாசத்தின் மூலமாக தான் விசுவாசிகள் பெற வேண்டும் என்று உணர்ச்சி வசப்படுகிற ஒரு சூழலை உருவாக்கி, அவர்களிடத்தில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி, அதற்கேற்றபடியான ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணி, அவர்களை ஒரு குறிப்பிட்ட ஒரு இமோஷனல் ஸ்டேட்டுக்குள்ளே கொண்டு வந்து, அவர்கள் தங்களிடத்தில் தற்பொழுது ஒரு வித்தியாசமான ஃபீலிங்கை உணர்கிற பொழுது அதையும் பரிசுத்தாவி பெற்றுக்கொண்டதற்காகவோ அபிஷேகம் பெற்றுக்கொண்டதற்காக அடையாளம் காட்டுவது சரியல்ல. அந்த விதமான ஒரு மனநிலையை உருவாக்குவதல்ல. ஒவ்வொரு மேலும் பரிசுத்தாவி இறங்க வாய்ப்பில்லை என்றால் மனம் திரும்புறதுக்குள்ளே இறங்கும், ரட்சிக்கப்படுறதுக்குள்ளே இறங்கும். ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்ள அத்தனை பேர் மேலும் எப்படி ஆவியானவர் இறங்க முடியும்? அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட்டால் தான் இறங்க முடியும். ஆனால் போதகர் என்ன சொல்கிறார்? உங்கள் ஒவ்வொரு மேலும் வந்து இறங்குகிறது, பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அதாவது நீங்கள் தான் பெற்றுக்கொள்ளணும், மறுபடியும் எல்லாம் இறங்குறது. இந்த முறை நீங்கள் வேதாகமத்தில் எங்கேயா காண்பிக்க முடியுமா? இல்லை. வேதத்தில் இல்லாத முறையைத்தான் இப்பொழுது வேத முறையாக எல்லோருக்கும் காண்பிக்கிறார்கள். அநேகருக்கு இப்படி ஒரு வேதத்தில் இல்லை என்பதை தெரியாது. எனவே இந்த விதமாக ஆவியை பெறுவது வேதம் கூறாத காரணத்தினாலே இவ்விதமாக ஆவியை பெறுகிறவர்கள் உண்மையான தேவ ஆவியை பெற முடியும். ஏன்னா அந்த ப்ரொசீஜர் இது கிடையாது. நீங்கள் இரட்சகராக இயேசு கிறிஸ்துவரை உங்களை ரட்சிப்பின் அனுபவம் பெற ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது விசுவாசத்தின் மூலமாக உங்களுக்குள் பரிசுத்தாவி வரும். அந்த விசுவாசத்தின் மூலம் அவர் வந்திருக்கார் என்று நீங்கள் எதிர்பார்த்து அதை சார்ந்து செயல்பட ஆரம்பிங்கள். அப்பொழுது அந்த பரிசுத்த ஆவிக்குள் இருக்கிற பரிசுத்த அபிஷேகம் உங்களுக்குள்ள செயல்படும். அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ள செயல்படுகிற பொழுது 1 யோவான் 2:20 வசனம் சொல்லுகிறபடி, 27 வசனம் சொல்லுகிறபடியும் சகலவற்றை உங்களுக்கு போதித்து வழி நடத்தும். யோவான் 16:13 சொல்கிறபடி சத்திய ஆவியானவர் வருகிற பொழுது சகல சத்தியத்தை உங்களை நடத்துவார். இந்த இறங்குகிற, இந்த நிரப்புகிற, இந்த பெற்றுக்கொள் பெற்றுக்கொள் என்று சொல்லி எல்லாருக்குள்ளும் ஆவி வந்து இறங்குறன்னு சொல்லுகிற இது போன்ற கூடுகளை நீங்கள் பரிசு ஒரு ஆவியை பெற்றுக்கொள்ள தவறு. இதில் ரெண்டு தான் நடக்கிறது. ஒன்று, உணர்ச்சி வசப்படுகிற ஒரு நிலைமையை பரிசுத்த ஆவியை பெற்றுவிட்ட ஒரு நிலைமையை காண்பிக்கிறார்கள். அதனால தான் ஒவ்வொரு முறையும் இந்த விசுவாசிகள் ஒரு ஆவி நிரம்புதல் அனுபவத்தை அடைவதற்கு இது போன்ற ஒரு பாடல் பாடுகிற ஆர்வமாக எழுப்புகிற சூழல் தேவைப்படுகிறது. இன்னொன்று, இது போன்ற கூடுகள் வழியாக பிசாசானவன் வந்து வஞ்சித்து விடுகிறான். பிசாசானவன் யாருக்கு வேணாலும் ஆவி இறக்கலாம், ஒவ்வொருவருக்குள்ளும் அவர் ஆவி இறக்கலாம். ஏன்னா அது டூப்ளிகேட் ஆவி. தேவாவி அப்படி இறங்குவதில்லை. வஞ்சிக்கிற ஆவி இறங்கும். வஞ்சிக்கிற ஆவி விரும்புகிற எல்லாருக்குள்ளேயும் வரும். இன்றைக்கு நிறைய கூட்டங்கள் வழியாக இறங்கி கொண்டு போய் வஞ்சிக்கிற ஆவி. அதனால தான் உண்மையான ஆவிக்குரிய அனுபவம் உருவாகலை. வல்லமை ஃபீல் பண்ணுறாங்க, பரவசத்தை ஃபீல் பண்ணுறாங்க, தரிசனங்களை பார்க்குறாங்க, சொப்பனங்கள் பார்க்குறாங்க. ஆனால் ரியல் ஸ்பிரிச்சுவல் லைஃப் இல்லை. கேரக்டர் மாறல, சுபாவம் மாறல, ஆட்டிடியூட்ஸ் மாறல, வாழ்க்கை முறை மாறல, சாட்சியகம் மாறல, தேவ ஐக்கியம் அறியப்படவில்லை. ஆக ஒரு வல்லமை, ஒரு பரவசம், இதுதான் ஆவிக்குரிய அனுபவம் அறியப்படுகிறது. இதை பிசாசாரும் கொடுக்க முடியும்.
2 கொரிந்தியர் 11ஆம் அத்தியாயத்திலே 4ஆம் வசனம் சொல்லுகிறபடி, அப்போஸ்தலனாகிய பவுல் சுட்டி காட்டுகிறபடி அது வேறே ஒரு ஆவி. எனவே இந்த ஆவிகளுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த போதகர்கள் இந்த சுவிசேஷம் சொல்லுகிறது போல இறங்குகிறது இறங்குகிறது என்று சொல்லுகிற பொழுது நீங்கள் ஆவியை பெற்றுக்கொண்டால் அது உண்மையான தேவ ஆவி அல்ல. உணர்ச்சி வசப்படுகிற ஒரு நிலைமையே ஆவியின் நிறைவாக காட்டுவார்கள். இல்லை என்றால் உங்களுக்குள்ள ஒரு வஞ்சிக்கிற ஆவி வரும், ஒரு டூப்ளிகேட் ஆவி, தேவ ஆவி மாதிரி செயல்படும். அது உங்களை ஒருபோதும் பரிசுத்தப்படுத்தாது. இந்த ஆவி உங்களுக்குள்ள வருவதனால உங்களுக்கு நஷ்டம் இன்றி லாபம் கிடையாது. எனவே இந்த நிரப்புகிற இறங்குகிற அந்த மாதிரி காரியங்களை செய்கிற அந்த ஊழிய முறைகளை விட்டு விலகி போங்க. அப்படிப்பட்ட இடங்களுக்கு சென்று பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ளாங்க. அது பரிசுத்தாவி அல்ல, அது உண்மையான ஆவி அல்ல. எனவே வேதம் ஆவியை பெறுவதற்கு என்ன வழியை காட்டுகிறதோ அதை நீங்கள் அப்போஸ்தலர் 2ஆம் அத்தியாயத்தினுடைய 38ஆம் வசனத்தில் வாசிங்க. எபேசியர் 1ஆம் அத்தியாயத்துடைய 13, 14 வசனத்தை வாசிங்க. தீத்து 3ஆம் அத்தியாயத்தினுடைய 5, 7 வசனங்களை வாசி தெரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு சரியாக புரியும். விசுவாசத்தின் மூலமாக தான் பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற வேத முறையை நீங்கள் விசுவாசிங்கள். நிச்சயமாக பரிசுத்த ஆவியும் உங்களிடத்தில் செயல்படும், அபிஷேகம் செயல்படும், தேவ நோக்கமும் நிறைவேறும், தேவனுடைய வாழ்க்கையில் மகிமைப்படுவார்.